ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. நம்ம இன்னைக்கு எங்க போறோம்னா circus தான் போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. நம்ம இன்னைக்கு எங்க போறோம்னா தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பொய் சொல்கிறான். நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம்?
circus
circus தான் போகிறோம். ஸோ அதை பற்றின விளாக் தான் பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க.
அனிமல்
என்ன அனிமல்?
புலி
இங்கிட்டு திரும்பி பா சொல்லு அப்பதாவுக்கு.
புலி.
புலியா?
அப்புறம் என்ன இருக்கு?
ஓ,
அதுக்கு பக்கத்துல இருக்கிறது தெரியாது.
அதுக்கடுத்து
அது என்னம்மா?
அதுக்கு பக்கத்துல இருக்கிறது தெரியாது.
டியர். டியர் டியர் இல்லை, டியர்.
டியர்.
ஆ சரி, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துல இருக்கிறது என்னது?
உனக்கு தெரியாது.
என்னது?
ஜிராஃபி. நான் சின்ன வயசில் வந்து circus போனது, அதுக்கப்புறம் ரீசெண்ட் டைம்ஸில் போகவே இல்லை. சரி, வருணுக்கு போயிட்டு சர்க்கஸோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டலான்னு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பட் துருவுக்கு வந்து ஃபீட் பண்ண முடியாது அண்ட் அந்த சவுண்டில் வந்து துருவ் இருப்பானா அப்படின்னு தெரில. அதனால் பிரியங்கா வரலைன்ட்டா. அதனால் நான், அம்மா, வருண் மட்டும் circus வந்திருக்கிறோம். அது நேம் என்னன்னு கேட்டுப்பாரு, சொல்லும்.
அது உன் நேம் என்ன?
சொல்லலையா?
உன் நேம் என்னது?
நம்மளாம் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய அனிமல்ஸ் இருக்கும். யானை வந்து கிரிக்கெட் விளையாடும், அண்டு சிங்கம் இருக்கும், கரடி இருக்கும், என்னென்னமோ வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் சொல்லி தான் வருணை கூப்பிட்டு போனேன். பட் பார்த்தா ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. உள்ளே வந்து எந்த அனிமலுமே இல்லை, டொமஸ்டிக் அனிமல் மட்டும், அதுவும் டாக் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. ஈவன் முன்னாடி இந்த பேரட்லாம் வச்சு கூட சைக்கிள்லாம் ஓட்ட வைப்பாங்க. பட் அது மாதிரி கூட இந்த டைம் எதுவுமே இல்லை. ஓகே, ஒரு ஓவரால் ஓகே circus. அனிமல்ஸ் இல்லைனாலும் வெளியே அனிமல்ஸ் மாதிரி கொஞ்சம் செட் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அது மட்டும் தான் அனிமல்ஸ். ஸோ அதை காட்டிட்டு அப்படியே உள்ளே போனோம். என்ட்ரி டிக்கெட்ஸ் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் ஐம்பது ரூபா இருக்கும் மேக்ஸிமம். இப்போ வந்து three fifty, two fifty and one fifty. So இதில் பார்த்தோம்னா அந்த ப்ளூ சேர்ஸ் எல்லாமே வந்து three fifty and red colour chairs நாங்கள் அதுதான் போயிருந்தோம் டூ ஃபிஃப்டி ருபீஸ். அண்ட் அதுக்கு பின்னாடி வந்து இன்னொரு ரோ இருந்தது. பட் அதில் இருந்தால் தெரியவே தெரியாது சுத்தமாக. ஸோ அதுக்கு தான் வந்து ஒன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க.
அங்க சாம் சாம்பார் வச்சிருக்காங்க.
டிரான்ஸ்ஃபார்மர் லைட்டு,
லைட்டா?
அதுதான் டிரான்ஸ்ஃபார்மருங்க. வெளிச்சமாக இருக்குல்ல, அதுதான்
எது?
லை லைட் எரியுது தானே.
அது அதுக்கு கீழே இருக்கிறது.
அதுக்கு கீழே எல்லாம் இல்லையே, ஃபேன் தானே இருக்குது.
அது
இப்போ சர்க்கஸ்குள்ள ஃபேன் எல்லாம் இருக்குது. எங்க பாரு.
இது என்ன ஒரு வழியா சேனிலி circus வந்தாச்சு. இப்ப ஒரு நிமிஷத்துல யானை, புலி, சிங்கம், கரடி அதெல்லாம் வர வரப்போகுது.
ஆ. அப்படியா?
ஆமா
என்ன ஒரு நிமிஷத்துல வந்துருமா கரெக்டா?
ஆமா.
லேட் ஆச்சுன்னா என்ன பண்ணலாம்?
லேட் ஆச்சுன்னா வீட்டுக்கு போயிடலாம்.
அப்ப டிக்கெட் எடுத்த காசுக்கு என்ன பண்றது? டிக்கெட் எடுத்திருக்கோம்ல.
ஆமா.
அப்ப அந்த காசு திரும்பி வாங்கிட்டு போயிடலாமா?
எத்த காசா?
டிக்கெட் எடுத்தோம்ல, அந்த காசை
ம் திரும்ப வாங்கிட்டு போயிடலாம். தர மாட்டாங்களா?
தரமாட்டாங்க வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா. நீ ஃபுல்லா உட்காந்து பார்த்துட்டு போகணும்.
ஃபுல்லா உட்காந்துட்டு பார்த்துட்டு போகணும்.
ஆமாப்பா. ஆமா. பார்க்கலாம்ல?
ம் பார்க்கலாமே.
பார்க்கலாமே.
நான் மேஜிக் பண்ணுறேன். அப்படி எப்படின்னு
ஏய், மேஜிக் மேனும் வருவாங்கடா இங்க. மேஜிக் பண்ணி காட்டுவாங்க.
மேஜிக் மேனும் வருவாங்களா?
ஆமா, பார்க்கலாம் எல்லாத்தையும். ஓகே.
எத்த மேஜிக், என்ன மேஜிக் பண்ணுவாங்க? அது கிடைக்குமா நம்மளுக்கு?
வரும்போ நம்மளுக்கெல்லாம் கிடைக்காது. ஆனா பண்ணுவாங்க. பார்க்கலாம்.
ம்
வருணோட குஷி மூடு. போதும் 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 போதுமா? அந்த யூசுவல் மியூசிக். அது ஸ்கிரீன் ஓபன் ஆகும் பாரு வருண். வருண் ஜோக்கர்.
என்ன கம்பிளியா வச்சு பாலை சுத்த வைக்கிறாங்க.
ஆமாப்பா. ஸோ இப்போல்லாம் வந்து ஆஃப்ரிக்கன்ஸுமே கூட நம்ம circusல எல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அவங்களும் நிறைய ஸ்டண்ட்லாம் பண்ணி காட்டிட்டு இருந்தாங்க. பட் புதுசாக இருந்துச்சு. நம்ம சின்ன வயசுலலாம் வந்து ஆஃப்ரிக்கன்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க circusல. பட் இப்போ இருக்கிறாங்க. ஸோ circusலேயே என்னோட ஃபேவரட் வந்து இந்த டாக் ஷோ அண்ட் எலிஃபென்ட் வந்து கிரிக்கெட் விளையாடுறதா. பட் எலிஃபென்ட் வந்து இங்கே இல்லை. ஸோ டாக் ஷோ மட்டும் தான். பட் அதுவும் ரொம்ப பெருசாலாம் எதுவுமே பண்ணல. அந்த ரிங்கில் குதிச்சு வர்றது அதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை, நார்மலாக இருந்தது.
செத்து போச்சா?
என்னைய காட்டுப்பா.
நம்ம வீட்ல இதே மாதிரி டாக் இருந்தது.
அப்பா என்னைய காட்டுப்பா.
இதே உடனே காட்டவா?
நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்கேன், அப்பாட்ட கேட்டேன்.
சாப்பிடு சாப்பிடு.
நல்லா உடிச்சுட்டாப்பா.
இந்த தாரம்பா. ஸோ இதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு யூசுவல் ஸ்டண்ட்டு. பால்குள்ளே வந்து இந்த கூண்டுக்குள்ளே வந்து பைக் ஓட்டுறது. ஸோ வருணை கூட்டிகிட்டு போய் பக்கத்தில் உட்கார வச்சு பார்த்துட்டு இருந்தோம். சவுண்டு பயங்கர ஹெவியாக வந்துட்டு இருந்துச்சு. உண்மையான மயிலை கொண்டு வர சொன்னால் மனுஷங்க மயில் வேஷம் போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அதுவும் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். பட் வருண் வந்து ரொம்ப போர் அடிச்சிருச்சு போல, போகலாம் போகலான்னு சொல்லிகிட்டே இருந்தான். சரி அனிமல்ஸ் பார்க்க தான் வந்தான் அவன் முக்கியமாக. இந்த ரியாலிட்டி ஷோலெல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்கல்ல, ஸோ அது மாதிரி நிறைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க circus இல். அண்ட் ஃபைனலி எல்லாருக்கும் பிடிச்ச அந்த ஃபைனல் ஸ்டண்ட் வந்து இதுதான். ஸோ இது வந்து இதுக்காகவே வந்து circus போகிறது ஒரு டைமில். ஸோ இதோட கிளம்பிட்டோம்.
ஃபைனலி கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சா? எங்க?
இன்னும் ரெண்டு டென் பேக்ல மீட் பண்ணுற வரைக்கும் பாய் சார். இந்தியா கபல் பிளாஸ். கிரிக்கெட் விளையாடவே இல்லை, டான்ஸ் ஆடல.
யானையெல்லாம் இல்லைப்பா, அதனால டான்ஸ் ஆடல, கிரிக்கெட் விளாடல. அவ்வளோதான்.
யானையெல்லாம் இல்லையா?
ஆமாப்பா.
கிரிக்கெட் விளையாடல, டான்ஸ். கிளம்பியாச்சு.
நாங்கள் உள்ளே போகிறப்போ வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை. பட் ரிட்டன் வெளியே வரும்போது செம்ம கூட்டம் இருந்தது. அண்ட் லைட்டு அண்ட் அதோட செட்டு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் குழந்தைங்களும் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்து விட்டோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல உங்க எல்லாரையும் மீட் பண்ணுற வரைக்கும் bye from reality couple vlogs. Bye.